நேர்மையா சொல்லணும்னா, நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கோம். காலையில எந்திரிக்கிறோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறோம். ஒரு 10, 11 o'clock ஒரு ஸ்நாக்ஸ். லஞ்ச் டைம் ஒரு பெரிய ஒரு மீல் சாப்பிடுவோம். ஈவினிங் டீ, வடா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ். நைட் அது மாதிரியே லஞ்ச் மாதிரியே ஒரு நல்ல ஒரு பிக் மீல்ஸ். நைட்டு தூங்குவோம். காலையில எந்திரிச்சு toilet, brushing, again same routine. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்ரி டே நடக்கிறது. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்ணாவிரதம். உண்ணாவிரதம்னா இது நீங்க நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிறது வந்து ஒரு செட் ஆஃப் ரிலீஜியஸ் பீப்புள் மட்டும்தான் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. இது வந்து எல்லாருக்குமே உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் இது வந்து பல விதத்துல ஹெல்ப் பண்ணும். சாப்பாடு உள்ள ஸ்டொமக்ல போகுது, கண்டினியூஸா வந்து டைஜஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ உடம்பு வந்து என்னன்னா கண்டினியூஸா ஒர்க் லோட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த உடம்பு வந்து என்ன பண்ணுதுன்னா கண்டினியூஸா ஒர்க் பண்ணி ஒரு கார் மாதிரி ஒரு என்ஜின் ஓவர் ஹீட் ஆனா எப்படி இருக்கும் அது மாதிரி தான். ஆனா அந்த ஃபாஸ்டிங் என்ன பண்ணுவோம்னா ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டு கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிட்டு மறுபடி ஆரம்பிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இந்த குவாலிட்டி, இந்த உடம்போட ஒர்க் வந்து குவாலிட்டியா இருக்கும். உண்ணாவிரதத்தோட பெனிஃபிட்ஸ் வந்து வெறும் டைஜஷனுக்கு மட்டும் கிடையாது. இது வந்து பல விதத்துல இருக்கு. எப்படி சொல்லணும்னா, பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கும், வெயிட் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கம்மி பண்ணும். நான் உங்களை வந்து பயமுறுத்தல. உண்ணாவிரதம் எப்படி பண்ணணும், நான் எப்படி பண்ணுவேன்னா, காலையில எனக்கு வந்து ஏர்லியரா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது பிடிக்கும். 7 o'clock, 7:15 அந்த டைம்ல சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து இன்கேஸ் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றேன்னா வெஜிடபிள் லைக் ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா நட்ஸ் அந்த மாதிரி தான். ஒரு 11 மணி போல, ஒரு 12, 12:15, 12:30 அந்த டைம்ல வந்து லஞ்ச் சாப்பிடுவேன். ப்ரோட்டீன் கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் ஃபேட்ஸ், ஒரு பேலன்ஸ் டயட்டாக தான் இருக்கும். ஈவினிங் வந்து சீக்கிரமாகவே டின்னர் சாப்பிட்ருவேன், ஒரு 6 மணிக்கு முன்னால், இல்லைன்னா ஒரு 6:30, 6:30க்கு முன்னால் சாப்பிட்ருவேன். ஸோ என்னோட இது வந்து பாடிக்கு வந்து நல்ல ப்ராப்பர் ரெஸ்ட் வந்து ஆஃப்டர் 6:30லேருந்து அடுத்த நாளைக்கு காலையில் 7 மணி வரைக்கும். ஸோ எந்த ஒரு இதுவும் இருக்காது, எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் நடக்காது. ஸோ என்ன ஆகும்னா பாடி வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் சும்மா ரெகுலர் ரொட்டீனில் வீக்லி 1 or 2 times வந்து கொஞ்சம் ஃபாஸ்டிங்கோட டைமை வந்து லென்த் பண்ணுவேன். அப்போ வந்து அதோட பெனிஃபிட்ஸ், ஒவ்வொரு ஃபாஸ்டிங்க்கும் ஒவ்வொரு விதமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, புது மாப்பிள்ளை வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து நல்லா வெயிட் போடுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் 2017ல வந்து ஒரு 3 மந்த்ஸ்ல வந்து புஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு 8-9 கிலோ இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, முயல் மாதிரி ஓடிட்டு இருந்தவன் ஆமை மாதிரி தவழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ திடீர்னு ஒரு டிசிஷன் எடுத்து வாட்டர் ஃபாஸ்டிங் போகலான்னு சொல்லிட்டு வாட்டரில் வந்து லெமன், சால்ட் அண்ட் சுகர் போட்டு எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸ் பண்ணிட்டு ஒரு 7 days 8 days கண்டினியூஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். நல்ல ரிசல்ட். 5 to 6 kgs நான் வந்து ரெடியூஸ் பண்ணேன். அதனால இதை கேட்டுட்டு யாருமே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஃபாஸ்டிங்கை பற்றி தெரியலைன்னா நல்லா ரிசர்ச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இல்லைன்னா தெரிஞ்ச ஏதாவது ஒரு ப்ராக்டிஷனர்கிட்ட நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. உண்ணாவிரதத்தோட பெஸ்ட் பார்ட்டே என்ன சொல்லணும்னா ஆட்டோஃபஜி. அதாவது நம்ம வந்து ஒரு இன்டெஸ்டைனுக்கு வந்து அந்த உடம்புக்கு வந்து ஒரு 16 மணி நேரத்துக்கு மேலே ரெஸ்ட் கொடுக்கும்போது ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதுக்கு பேர் தான் ஆட்டோஃபஜி. நம்மளுடைய பாடியில வந்து ஏற்கனவே டேமேஜ்ட் ஆயிருக்கிற செல்ஸை வந்து ரிப்பேர் பண்ணும். ஒரு கிளீனிங் மாதிரியேன்னு வச்சுக்கோங்களேன். டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ரிப்பேர் டேமேஜ் ஆயிருக்கிறத வந்து ரிப்பேர் பண்ணும். அதுக்கப்புறம் புதிய செல்ஸ் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா காசே இல்லாம நடக்கிறது. நம்ம எப்பவுமே வியாதி வந்துச்சுன்னா காசை கொண்டு கொடுத்து ட்ரீட்மெண்ட்டை வாங்கி சரி பண்ணணும்னு நினைப்போம். பட் நம்ம பாடியே வந்து நமக்கு வந்து காசே இல்லாம ட்ரீட் பண்ணலான்னு உள்ள எனர்ஜி இருக்கு. யூஸ் பண்ணுங்க. எவ்ரி ஒன், நம்ம எல்லாருக்குமே பாடியில நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. Use that. உண்ணாவிரதத்தை ட்ரை பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா? ஸோ எல்லாமே வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தான். நமக்கு என்ன சரிப்பட்டு வருதுங்கிறத வந்து நாம ட்ரை பண்ணி தெரிஞ்சுக்கணும். லேர்னிங் எவ்ரிடே நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்குவோம். அதுதான் இந்த ஹெல்த்துக்கு முக்கியம். ஃபாஸ்டிங் ஹெல்ப்ஸ் you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஸ்மாஷ் சப்ஸ்கிரைப் பட்டன், ஃபாலோ, என் கூடவே ட்ராவல் பண்ணுங்க. ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸை வந்து நான் வந்து மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். Thank you.